அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தின் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் கந்த சஷ்டியின் ஐந்தாம் நாள். இந்த கந்த சஷ்டியோட ஒவ்வொரு நாளும் நாம சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றியும் செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள் தானங்கள் பற்றியும் தொடர்ந்து நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் பிரச்சனைகள் தீர சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக வேள்வியில் பரிகார பூஜைகள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு திருத்தணி. இந்த திருத்தணியில முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா அசுரர்களையும் அவர்களது தலைவரான சூரபத்மனையும் அழித்துவிட்டு, அதாவது சம்ஹாரம் செய்துவிட்டு சினம் தணிந்து வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஐந்தாம் படை வீட்டில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய சிறப்பு சினம் தணிந்து ரொம்ப சாந்த சொரூபமா அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவருடைய திருநாமத்தை நாம இந்த முறையில ஐந்தாம் நாள்ல சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள், போட்டி பொறாமைகள், கண் திருஷ்டி தோஷங்கள், ஜாதக ரீதியிலான தோஷங்கள் எல்லாமே சரியாகும் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இந்த நாள்ல அந்த ஸ்தலத்துல வீற்றிருக்கக்கூடிய முருகனுடைய திருநாமம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி. அப்ப சுப்பிரமணிய சுவாமிக்குரிய ஒருவரி மந்திரம் ஓம் சுப்பிரமணியாயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இல்ல வேல்மாறல் மகா மந்திரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய முக்கியமான இந்த நான்கு வரிகளை, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தனென துளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லலாம். சுப்பிரமணியாயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இல்ல இந்த வேல் மகா மந்திரத்தில் உள்ள முக்கியமான இந்த நான்கு வரிகள், இந்த நான்கு வரிகளை சொல்வதாக இருந்தால் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. இல்லைங்க எனக்கு வேல் மகா மந்திரம் முழுவதுமாகவே தெரியும் அப்படிங்கிறவங்க அதை பாராயணம் செய்யலாம். எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ பூஜை அறையில நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கு பிரசாதமாக தேனையும் தினைமாவையும் கலந்து வைங்க. இல்ல கந்தரப்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அப்பம், அந்த அப்பத்தை சுட்டு வைங்க. இல்லைன்னா பால் வச்சுக்கோங்க. எப்பவுமே நான் இன்னொன்னு சொல்லியிருக்கேன், இந்த கந்த சஷ்டி நாட்கள்ல தினம்தோறும் பானகம் வைக்க தவறாதீங்கன்னு. அதனால பானகத்தையும் வச்சுட்டு முருகனுக்கு வெட்டி வேர் மாலை சாத்திக்கோங்க. சாத்திட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்ற அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மஞ்சள் தூள் வாங்கிக்கோங்க. ஒரு ஐம்பது கிராமுக்கோ அல்லது ஒரு பத்து ரூபா பாக்கெட்டோ வாங்கி அதை ஒரு சிறிய கிண்ணத்துல போட்டு அதுல ஓம் அப்படின்னு எழுதுங்க. அல்லது தட்டுல பரப்பிட்டு ஓம் அப்படின்னு எழுதி அதை நீங்க முருகன் முன்னாடி வச்சு அதை பார்த்து இந்த மந்திரத்தை நீங்க உச்சரித்துட்டு அந்த மஞ்சள் தூளை எடுத்து ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க. அது நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்ல அந்த மஞ்சத்தூளை எடுத்து கொஞ்சம் தண்ணீர்ல போட்டு வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. எதிரி தொல்லைங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான சூட்சமத்தை இந்த ஐந்தாம் நாள்ல கடைபிடிங்க. இந்த ஐந்தாம் நாள்ல நாம செய்ய வேண்டிய இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கே. நம்ம மறுநாள் சூரசம்ஹாரம் இல்லையா? அதனால நாம செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. தொடர்ந்து அதை பத்தியெல்லாம் நம்ம சேனல்ல பதிவு செய்யறேன். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். மகா பெரியவாவின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.